அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக இன்று பன்னாட்டு உழைக்கும் பெண்கள் தினம். அதன் அடிப்படையில் இங்கே வந்திருக்கக்கூடிய மகளிர் அனைவருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய நிகழ்ச்சி ஏற்பாளர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த இலக்கிய திருவிழா கடந்த 2 வருஷமாக சென்னையில் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போது முதல் முறையாக சென்னையை விட்டு வெளியே அடுத்த மாவட்டத்தில் காஞ்சிபுரத்தில் வந்து நடந்திருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இதே போன்று இந்த மண்டலத்தில் உள்ள மற்ற மாவட்டங்கள்லேயும் வந்து இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெறணும். சென்னையை மட்டும் மையமாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத என்னோடய கோரிக்கையாக வந்து முன் வச்சுக்கிறேன். ஸோ இங்கே நம்ம பேசுறதுக்காக எடுத்திருக்க தலைப்பு உங்களுக்கு போர் அடிக்கலாம், பட் வழி இல்லை. ஒரு சில ஆளுமைகளை வரலாற்றில் வாழ்ந்து முக்கிய பங்களிப்பு செய்த நபர்களை வந்து மீண்டும் அவர்களை பற்றி நினைக்கிறதோ அவர்களுடைய புகழை பரப்பதோ ஒரு சமூக கடமை என்ற அடிப்படையில் உங்கள் முன்னாடி வந்து அதை முன்வைக்கிறேன். பிலோ இருதயநாத் அப்படின்ற எழுத்தாளரை பற்றி தான் வந்து உங்ககிட்ட பேச போகிறேன். நான் முழுமையாக இந்த நிகழ்வில் மாணவிகள் மாணவர்கள் மட்டுமே இருப்பீங்கன்ற திட்டத்தோடு நான் தயாரிக்கலை. நான் ஒரு பெரிய இலக்கிய நிகழ்வாக இருக்கும் அப்படின்றதோட கொஞ்சம் ரொம்ப நோட்ஸோடு வந்துட்டேன். பட் வெறும் மாணவர்கள் மட்டும் இருக்கிறீங்க. அதே டோனில் பேசினா கீழே அரங்கத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கோ அதுதான் இந்த அரங்கத்தில் நடக்கும்னு நினைக்கிறேன் நான். மாணவிகளுக்கெல்லாம் நன்றி, நீங்கள் யாரும் எழுந்து போகாமல் இங்கே இருக்கீங்க. கீழே அந்த சூழல் இல்லைன்னு நினைக்கிறேன். பாதி இடம் பாதி சேர்கள் வந்து காலியாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ பிலோ இருதயநாத்தை பற்றி பேசுவதற்கான 2 முக்கிய காரணங்கள். ஒன்று, நான் மானுடவியல் துறையில் முனைவர் பட்டம் பெற்றவன். பழங்குடிகளோட பூர்வக்குடி சமூகங்களோட பயணிப்புன்ற அடிப்படையில் எனக்கு தொடர்புடைய ஒரு ஆளுமையை வந்து உங்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தணுன்றது முதல் இது. ரெண்டாவது முக்கிய காரணம், சென்னை மண்டலம் நடத்தக்கூடிய ஒரு இலக்கிய திருவிழாவில் சென்னையிலிருந்து பிறந்து வளர்ந்து இலக்கிய பங்களிப்பில் முக்கியமான பங்களிப்பை செலுத்தி தமிழகம் முழுக்க மட்டுமல்ல இந்தியா முழுக்க பல்வேறு இதழ்களில் எழுதி புகழடைஞ்ச ஒரு ஆளுமையை பற்றி அறிமுகப்படுத்தும் அடிப்படையில் எழுத்தாளர் பீலோ இருதயநாத் அவர்களை பற்றி வந்து இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். பீலோ இருதயநாத்தினுடைய எழுத்துக்கள், ஏன்னா இப்போ நம்ம வந்து சினிமா பற்றி நிறைய கேள்விகள் கவின்மலர் கேட்டே இருந்தாங்க. எல்லாம் அமைதியாக இருந்தீங்க. நான் ரொம்ப பயந்துட்டேன் நான். சினிமாவை பற்றி பேசும்போதே பெண் இயக்குநர்கள் யாருன்னு பட்டியல் கேட்டால் எல்லாம் அமைதியாக இருக்கிறீங்க. நான் கொஞ்சம் பயந்துட்டேன். சினிமாவை பற்றி கேட்கும் போதே அமைதி நிலவுது, இலக்கியத்தை பற்றி கேட்டால் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பதட்டம் இருந்தது. அது பொதுவாகவே பேசுகிறவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருந்தால் சீக்கிரம் முடிச்சிருவாங்க அப்படின்றதுலேருந்து நம்ம அமைதியாக இருக்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது எனக்கும் தெரியும், நானும் ஃபாலோ பண்ணியிருக்கேன். பட் இலக்கியமாக நம்ம வந்து பார்க்கும்போது நாவல்கள் எழுதுகிறாங்க, கவிதைகள் எழுதுகிறாங்க, சிறுகதைகள் எழுதுகிறாங்க, அதே போல் வந்து தன் வரலாறுகள் எழுதுகிறாங்க. அதில் ரொம்ப இன்னொரு முக்கியமான பகுதி எதுன்னு சொன்னால் பயண கட்டுரைகள். ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு பயணித்து அந்த பகுதியினுடைய பயணத்தினுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறது.
இன்னைக்கு நம்ம இப்போ இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் ஜென்ஜி ஜென்ரேஷன் இல்லையா? ஸோ எங்கள் 2K ஜென்ரேஷன்லேருந்து பார்க்கும்போது எங்களுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷனில் பொதுவாக பயணங்கள்ன்றது பெருசாக இருக்காது. குடும்பங்கள் அதிகபட்சம் ஃபேமிலியில் டூர்னு போனால் எங்கே போவாங்க? எங்கே போவாங்க? அதிகபட்சம் கோயில், அதிகபட்சம் கோயில் இருக்க இடத்துல காசி யாத்திரை போகிற மாதிரி ராமேஸ்வரம் போவாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போவாங்க, இல்லை சென்னையிலேருந்து காஞ்சிபுரம் கோயிலுக்கு வருவோம். இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த சமீப காலங்களில் கொஞ்சம் அதெல்லாம் மாறி இருக்குது. அதிகமாக டூர் போகிறது என்பது மலை பிரதேசத்தை நோக்கி கொஞ்சம் சில்லுன்னு இருக்க இடத்துக்கு போவோம், இல்லை ராமேஸ்வரம் போவோம், கன்னியாகுமரி போவோன்ற ஒரு மனநிலை மாறி இருக்கு இல்லையா? அதெல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கான பொருளாதாரமும் சாதாரண குடும்பங்களில் இல்லை, பொது சமூகத்திலே அது பார்வை இல்லவே இல்லை. அப்போது டூருன்றது அவசியம் அப்படின்னு சொல்லி ஸ்கூலில் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கேருந்து பக்கத்தில் எல்லாரையும் ஒரு பஸ்ஸில் ஏற்றி வரிசையாக நிற்க வச்சு குறிப்பிட்ட சுற்றி காமிச்சு கூட்டின்னு வந்துடுவாங்க இல்லையா? ஸோ இப்படி தான் வந்து பயணங்களை பற்றின ஒரு முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி நீ பயணம் போகிறது மூலிமா நாம் வாழ்கிற பகுதியில் நமக்கு என்ன தெரியுமோ அதை தாண்டி உலகத்தில் நிறைய இருக்குது அப்படின்றத எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா? அது எல்லாருக்குமே இருந்தது இல்லை. அது யார் அதில் வந்து யார் முன்னோடி அப்படின்னு சொன்னால் பீலோ இருதயநாத் தான். ஸோ அவர் என்னன்னு சொன்னால் ஒரு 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 பள்ளி ஆசிரியர், சென்னையில் ஒரு பள்ளியோட ஆசிரியர். பள்ளி ஆசிரியராக இருந்து கொண்டு நம்ம டீச்சர்லாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியணும்ல. ஏற்கனவே ஒரு பாப்பா பேசும்போது காலேஜோடைய மேனேஜ்மெண்ட்டுக்கு விமர்சனம் பண்ண உடனே அப்படி ஒரு கைத்தட்டு. அதனால் நான் டீச்சர் விமர்சனம் பண்ண போகிறதில்ல. பொதுவாகவே வந்து கல்வி நிலையங்கள், அது பள்ளியாகட்டும் கல்லூரி ஆகட்டும், கிட்டத்தட்ட வாத்தியார்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்குதுன்னு சொன்னால், ஒரு அரசு வேலை கிடச்சிச்சின்னு சொன்னால் என் வாழ்க்கைக்கான தேடல் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நான் புதுசாக எதையும் படிக்க வேணாம், தெரிஞ்சிக்க வேணாம், நான் ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன், ஒரு எம்எஸ்சி ஜுவாலஜி படிச்சுட்டு ஒரு பிஎட் முடிச்சுட்டேன், ஒரு வேலை வாங்கிட்டேன், ஸோ படித்ததை கற்றுக் கொடுத்தா போதும், புதுசாக எதுவும் படிக்க வேணான்றதான் மனநிலை. இதற்கு முற்றிலும் வந்து ஒரு மாறுபட்ட வேறுபட்ட ஒரு நபராக வந்து பீலர் தான் இருந்திருக்காரு. அவருடைய அவர் காலேஜ் ஸ்கூலில் வேலை செஞ்ச காலகட்டம் முழுக்க தமிழ்நாட்டில் அவர் வாழ்ந்த சென்னையிலிருந்து பக்கத்தில் இருக்கிற செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம், பழவேற்காடு துவங்கி மேற்குமலை தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய, மேற்குமலை தொடர்ச்சி மலைப்பகுதியாக இருக்கக்கூடிய ஊட்டி, கொடைக்கானல், மைசூர் ஆரம்பித்து இமயமலை வரை இந்த பகுதியை முழுக்க பயணித்து வந்து அந்த பயண அனுபவங்களில் கட்டுரை எழுதியிருக்காரு. நம்மளும் நிறைய பேர் பயணம் போகிறாங்க. இப்போலாம் இன்ஸ்டாகிராமில் என்ன பண்ணுவாங்க, today I am at Ooty அப்படின்னு செல்ஃபி எடுத்து போட்டுக்கிட்டு அதிகபட்சம் டூரிஸ்ட் ஸ்பாட்டில் ஒரு லேக்கில் போட்டிங் போயிட்டு வந்தால் அதோ நிறுத்திப்போம். ரொம்ப சௌகரியமாக பாதுகாப்பாக எந்த கஷ்டமும் படாமல் அதுக்குள்ளே போகிற பயணம் மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். பட் அவர் கிட்ட 50 வருஷத்துக்கு 60 வருஷத்துக்கு முன்னாடியே பெருசாக போக்குவரத்துகள், ரயில்கள், பஸ்ஸெலாம் இல்லாத காலகட்டத்திலேயே நான் சொன்ன மலைப்பகுதியெலாம் இருக்கு இல்லையா, எல்லா பகுதிக்கும் பயணித்து அங்கேருந்து உள்ளே போய் நமக்கு வந்து வால்பாறை தெரியும், ஊட்டி தெரியும், ஊட்டியிலேருந்து எங்கே பழங்குடி மக்கள் வாழ்கிற பகுதி இருக்குன்னு தெரியாது, அதெல்லாம் அடர்ந்த வனப்பகுதிகள். அந்த பகுதிகளுக்கு பயணித்து அந்த மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, எப்படி வேட்டையாடுறாங்க, எப்படி தினமும் வந்து அவங்க குழந்தைகளை வந்து வளர்க்குறாங்க, அனுதினமும் வனத்துக்குள்ள எந்த வசதியும் இல்லாத ஒரு காட்டுக்குள்ள அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து எப்படி வந்து அவங்க தகவமைச்சுக்கிறாங்கன்றத தொடர்ந்து பயணிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் எழுதிக்கிட்டு இருந்தார். இதுக்கு இது ஏன் என்ன முக்கியம்னு சொன்னால், அந்த காலகட்டத்தில் அவர் எழுத ஆரம்பித்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்யுள் வடிவிலான இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, திருக்குறள் மாதிரி சிலப்பதிகாரம் மாதிரி செய்யுள் வடிவில் இலக்கியத்திலிருந்து கவிதைகளும் நாவல்களும் ஆளுமை செலுத்த ஆரம்பித்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் கட்டுரை நம்ம எழுதுகிற வடிவத்துக்கு மரியாதையே கிடையாது. ஆனால் அப்படி ஒரு காலகட்டத்தில் தமிழகத்தினுடைய வெளிவந்த எல்லா பத்திரிகையிலையும் இன்னைக்கு நம்ம அடையாளப்படுத்தி சொல்லுவோம் இல்லையா, ஆனந்த விகடன் சொல்லுவோம், குமுதம் சொல்லுவோம், குங்குமம் சொல்லுவோம். இதை மாதிரி அந்த காலத்தில் கல்கின்னு ஒரு பத்திரிகை வந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 60க்கும் மேற்பட்ட பத்திரிகைகளில் தொடர்ந்து கட்டுரை எழுதின ஒரு நபராக பார்த்தீங்கன்னா அவர் இருக்கார். அது அவரோட தனிப்பட்ட ஒரு பெருமையாக கட்டுரை எழுதினாரு அப்படின்றத விட பொது சமூகத்துக்கு அவங்க பக்கத்து ஊரில் யார் வாழ்றானே தெரியாது. இன்றைக்கும் ஒவ்வொரு கிராமமும் இந்தியாவில் தனித்தனி நாடாக தானே இருக்கு. ஒரு கிராமம்னா அது ஒரு ஜாதி, பக்கத்துல ஒரு கிராமம்னா அவன் ஜாதி, அந்த ஜாதி கிட்ட நீ பேசாத, இந்த ஜாதி நீ பேசாதன்னு சொல்றாங்க. அப்ப பக்கத்து ஊரே நமக்கு தெரியலன்னு சொன்னா மலைப்பகுதிகளில் மலை கிராமங்கள்ல யார் வாழ்றான்றது தெரியவே தெரியாது. அதை அன்னைக்கு வந்து கொண்டு வந்து நமக்கு சேர்த்தது வந்து பிலோ இருதயநாத் அப்படின்ற அந்த எழுத்தாளர் தான். ஸோ அவர் ஒரு காலகட்டம் முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பயணிக்கிறதே முழுக்க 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 வந்து தன்னுடைய வேலையை வச்சுட்டு இருந்தார். அந்த பயணங்களினுடைய விஷயங்களை கட்டுரை எழுதுனது கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகள் கழித்து அவர் எழுதுறதெல்லாம் நிறுத்தின 80களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டுரைகள்லாம் தொகுத்து வந்து புத்தகமாக வந்து வந்திருக்கு அப்படின்றது தான். இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் பிலோ இருதயநாத்தினுடைய பங்களிப்பு ஏன் முக்கியம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க வந்திருக்கு. இப்போ நான் வந்து ஆந்த்ரபாலஜின்ற சப்ஜெக்டை நான் படித்தவன். நான் சோசியாலஜின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? சோசியாலஜி சப்ஜெக்ட் இருக்கு, சோசியல் ஒர்க்னு சப்ஜெக்ட் இருக்கு. இப்போ இதில் சமூகத்தை பற்றி ஆய்வு செய்வதற்காக எப்படி போய் ஒரு சமூகத்தை நம்ம வந்து ஆய்வு செய்யணும், எப்படி போய் வந்து கலை ஆய்வு செய்யணும், அந்த மக்களுடைய பண்பாட்டை, வாழ்க்கை முறையை, அவர்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகளை எப்படி ஆவணப்படுத்தணும்ன்றதெல்லாம் படிப்பு சொல்லித்தராங்க. பட் அவர் அன்னைக்கு எழுத ஆரம்பித்த காலகட்டம் என்பது முழுக்க முழுக்க இந்த கல்வி புலங்கள் எல்லாம் தமிழ் சூழல்ல தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்படாத ஒரு காலகட்டத்தில் வந்து நிகழ்ந்த ஒரு விஷயமா இருக்கு. அப்போ ஒரு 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 சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து தமிழ் சூழலில் அறிமுகப்படுத்துவது முன்பாகவே சுயமாக தன்னுடைய தேடுதல் மூலியமாக, அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையான நபராக இருக்கார். ஒன்று, சப்ஜெக்டை நூலகங்கள்லையும் பல்வேறு ஆங்கில நூல்கள் கிடைக்கக்கூடிய அறிவுகளை வந்து சேகரித்து தன்னுடைய அறிவை வளர்த்துக் கொள்பவராகவும், அதுக்கு சமமாக களத்தில் போய் மக்கள் நேரடியாக பார்த்து அதை வந்து பதிவு பண்ணி ஒரு மானுடவியல் சார்ந்த அறிவை வந்து உருவாக்கக்கூடிய நபராக வந்து அவர் வந்து இருந்திருக்கிறாரு. ரெண்டாவது, இன்னைக்கு இந்த ஜென்ரேஷனுடைய இப்போ நாங்கள் காலை ஸ்கூல் முடிக்கும் போதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் 10th முடிச்சுட்டு குரூப் எடுக்கும் போது என்ன குரூப் எடுக்க போகிறேன்னு கேட்பாங்க. உங்ககிட்ட என்ன சொல்லுவீங்க? 10th முடிச்சுட்டு அடுத்து என்ன படிக்க போறீங்க, என்ன குரூப் எடுக்க போறீங்கன்னு கேட்டா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு இல்லையா? அன்னைக்கு நான் அமைதியாக இருந்துட்டேன்னா என்னை பிடிச்சி கொண்டு போய் சயின்ஸ் குரூப் தள்ளி விட்டுருவாங்க. எனக்கு மேக்ஸ் வருதோ இல்லையோ, சயின்ஸ் வர்றதோ இல்லையோ, இன்ஜினியரிங் படித்தாதான் நீ அறிவாளி, இன்ஜினியரிங் படித்தாதான் நீ பொழைக்க முடியும் அப்படின்னு ஒரே மூட நம்பிக்கை இருந்தது 2006, 2007 காலகட்டங்கள்லாம். அப்போது என் அனுமதி இல்லாமையே நான் சயின்ஸ் குரூப் வந்து தள்ளி ஒரு ஏற்பாடு என்பது இருக்கும். அப்போது சயின்ஸ் குரூப் நோக்கி வந்து நகர்ந்தோம். இப்போ இன்றைக்கி என்ன இருக்குது, கடந்த 10 வருஷமாக நான் பார்க்கறது எல்லாருமே எதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறோம்? பெரும்பான்மை இன்ஜினியரிங் நோக்கி போனவங்களும் எல்லா மீடியாக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சினிமா இது மாதிரி ஃபீல்டுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. ஸ்கூல் முடிக்கிறவங்களும் ஸ்கூலில் முடிச்சுட்டு எந்த குரூப் படித்தாலும் ஏதாவது எம்எஸ்சி மீடியா படிச்சுட்டு இல்லை விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு மீடியா சைடில் போயிடலாம், மீடியா சைடில் நிறைய ஜாப் ஓரியன்டேஷன் இருக்குன்னு சொல்லி எல்லாம் அதை நோக்கி நகர்றோம். அப்போது இன்னைக்கு டிஜிட்டல் ஒரு வேர்ல்டு ஒன்று உருவாயிருக்கு. எல்லாத்தையுமே வந்து நம்ம எழுத்தா பதிவதை விட, நான் வந்து ஒரு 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 என்னோட அனுபவத்தை ஒரு கதையாக எழுதுவதை விட, என் பயண அனுபவத்தை கட்டுரை எழுதுவதை விட, ஒரு டாக்குமெண்ட்ரியாக ஷார்ட் ஃபார்மில் வீடியோவை எடுத்து போடுவது என்பது அதிகமான மக்களை போய் சேருவதற்கான வாய்ப்புகளாக இன்னைக்கு இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் என்பது டெக்னாலஜியோட காலகட்டம். பட் பீலோ இருந்த ஒரு காலகட்டம் டெக்னாலஜி காலகட்டம் அல்ல. அன்னைக்கு ஒரு கேமரா வாங்கணும்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 5000 செலவு பண்ணால் ஒரு கேமரா வாங்கிட முடியும். எது நான் வீடியோ கேமராவே சொல்கிறேன், நான் ஒரு சாதாரண கேமரா வாங்கிட முடியும். ஆனால் 60கள் அப்படி இல்லை. நீ கேமரான்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டு இருக்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கே உனக்கு ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ் தேவை, வாங்குறதுக்கு இல்லை, தெரிஞ்சுக்கிறதுக்கு. அன்றே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னால், அவர் எங்கெங்கெல்லாம் பயணித்தாரோ பயணிக்கிற எல்லாத்துலேயுமே பார்க்குற விஷயம் எல்லாத்தையுமே வந்து ஃபோட்டோ எடுத்து ஆவணப்படுத்தியிருக்கிறார். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு இருக்கிற டீச்சர்களுடைய கல்லூரி வாத்தியார்களுடைய சம்பளம் வந்து அன்னைக்கு 60களில் இவங்களுக்கு வந்து இல்லை. நீங்கள் இப்போ வீட்டில் டைம் பாஸ் இருந்தீங்கன்னா வசந்த் டிவி பாருங்கள், பழைய எம்ஜிஆர் படம்லாம் போடுவாங்க. அதில் வந்து வில்லன் என்ன பண்ணுவார்னா, யாரோ ஒரு பாவப்பட்ட மனுஷன் அடிப்பார். அந்த பாவப்பட்ட மனுஷன் யாருன்னா ஒரு ஸ்கூல் வாத்தியாராக இருப்பார். இன்னைக்கு ஸ்கூல் டீச்சர்ஸையோ காலேஜ் டீச்சர்ஸையோ பாவப்பட்டவன்னு சொல்லி சிரிக்கிறார் பாருங்க, பாவப்பட்டவன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா இன்னைக்கு பே கமிஷன்லாம் மாறி இருக்கு. பட் அன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு ஸ்கூல் வாத்தியார், அதுவும் வந்து ஒரு பிரைமரி ஸ்கூல் வாத்தியார், கையில் ஒரு கேமராவோட வந்து ஊர் ஊரா கிராம கிராமமாக இந்தியா முழுக்க சுற்றி இருக்காரு என்பது அவர் செய்யக்கூடிய வேலையை வந்து எந்த அளவுக்கு நேசிச்சு செஞ்சிருக்காரு அப்படின்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக நான் பார்க்குறேன். ஸோ அவர் அன்னைக்கு அவ்வளோ ஃபோட்டோக்கள் வந்து ஆவணப்படுத்தி கட்டுரைகள் பழைய பத்திரிகைலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட வரக்கூடிய பத்திரிகைகளில் ஒரு கட்டுரை எழுதுனா ஒரு கதை எழுதுனா பக்கத்தில் ஓவியமோ ஃபோட்டோவோ வருது. ஸோ அந்த விஷயத்த ரொம்ப நேரடியாக களத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரிஜினல் ஃபோட்டோஸ், அவரோட கட்டுரை சொன்னால் அவரோட ஃபோட்டோ தான் இருக்கும். ஸோ அப்படி ஒரு ஆவணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்க விஷயத்த ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து செஞ்சவருடைய அடிப்படையில் வந்து ஒரு பெரிய முன்னோடியாக வந்து நான் அவரை பார்க்குறேன். அப்போ ஒருத்தர் ஒரு ஸ்கூலில் வேலை செஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க எல்லா மலைப்பகுதிக்கும் போவார், இந்தியா முழுக்க எல்லா மலைப்பகுதிக்கும் போவார், பழங்குடி பற்றி எழுதுவாருன்னு சொன்னால், அதுவும் அவர் வாழ்நாளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6000 கட்டுரைகள் வந்து எழுதியிருக்காரு. அவர் 6000 கட்டுரை வச்சு பாருங்க. இப்போ கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் வாரத்துக்கு ஒரு கட்டுரை எழுதுனா கூட வந்து அதை வந்து நம்ம தொட முடியாது அப்படின்றதான். அப்போ ஒருத்தர் ஃபுல் டைமாக எழுதிட்டே இருக்கிறாருன்னா அப்போ ஸ்கூலில் வேலை செஞ்சாரா இல்லையா, ஸ்கூலுக்கு போனாரா இல்லையா, சம்பளம் எப்படி கொடுத்தாங்கன்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்வி இருக்கு. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்னாடிலாம் பிலோ பற்றி தெரியாது. நான் 2019 தான் வந்து அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அவரை பற்றி தெரிஞ்சதுலேருந்து அவரை பற்றி நல்லா புத்தகம் வந்திருக்கோ, கட்டுரை வந்திருக்கோ, எந்த பத்திரிகையில் அவரை பற்றி பார்த்தாலும் நான் உடனே கட் பண்ணி என்னுடைய இதில் எடுத்து வச்சுப்பேன், இல்லை மொபைலில் ஃபோட்டோ எடுத்து லேப்டாப்பில் சேவ் பண்ணி வச்சுப்பேன். ஸோ இதெல்லாமே வந்து அவரை பற்றி அவரே எழுதிய பதிவுகளை நம்ம தேடி கிடைக்கிறது மூலமாக வரக்கூடிய தகவல் நான் பேசுறது. ரெண்டாவது, அவர் காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க அவங்க அனுபவத்தை சொல்லணும்னா இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 65-70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, அதுவும் நல்ல வாசிப்பில் இருக்கிறவங்க இப்போ உயிரோடு இருக்காங்கன்னு சொன்னால் அவங்க மட்டும்தான் சமகாலத்தில் எப்படி எழுதினாரு, அவரோட வாசகர்கள் எப்படி அவரை வந்து பார்த்தாங்க, அவரோட பயணங்கள் எப்படி இருந்ததுன்றது என்னிட்ட சொல்ல முடியும். பட் பெரும்பான்மை ஆட்கள் அப்படி இல்லைன்றது ஒரு பெரிய துரதிருஷ்டம். இப்படி இருந்தாலும் அவர் இந்த காலத்தில் பதிவு பண்ண கட்டுரைகள் புத்தகமாக வந்திருக்கு. ஆனால் அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு பதிவு செய்த புகைப்படங்கள் எங்கேயுமே கிடைக்காம வந்து அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்றதான் வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா நான் பார்க்குறேன். அப்போது இதில் நான் கூட சொன்ன விஷயம் என்னன்னா, நடுவில் மிஸ் ஆயிட்டேன். ஸோ இவ்வளோ படங்களை உருவாக்குவதற்கும் இவ்வளோ கட்டுரை எழுதுவதற்கும் ஒரு பயணம் செஞ்சார் இல்லையா? அப்போ ஸ்கூலுக்கு ப்ராப்பராக போனாரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி முன் வச்சேன் இல்லையா? என்னன்னு சொன்னால் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். அவர் தமிழக அரசாங்கத்தினுடைய நல்லாசிரியர் விருதை 1968 வாங்கியிருக்காரு. 1978 10 வருஷம் கழிச்சு மத்திய அரசாங்கத்தினுடைய நல்லாசிரியர் விருதை வாங்கியிருக்கிறாரு. அப்போ அவர் வேலை செய்யக்கூடிய பள்ளியில தன்னுடைய கடமை எதுவோ அதையும் அவர் சிறப்பாக செய்திருக்கிறார். அதே நேரத்தில் தனக்கு விருப்பமான ஒரு விஷயத்தை எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாம தொடர் பயணங்களை மேற்கொள்வது, அந்த பயணங்கள் மூலியமாக வந்து தொடர்ந்து வந்து சமூகத்தில் எந்த கவனமும் இல்ல கவனிக்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய பழங்குடி மக்களை பற்றி வந்து ஒரு ஆவணத்தையும் வந்து உருவாக்கி வச்சு போயிட்டு இருக்காரு அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு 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 பங்களிப்பாக நான் பார்க்குறேன். ஸோ அதில் வெறும் பழங்குடிகள் மட்டும் இல்லை, அவர் மற்ற சமூகங்கள் சார்ந்த வேலை செஞ்சிருக்கிறாரு. குறிப்பாக சிற்பக்கலையில் அவருக்கு பெரிய ஆர்வம் இருந்திருக்கு. தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய பழைய கோயில்கள் முழுக்க பயணித்து அங்கே இருக்கக்கூடிய சிற்பக்கலைகள், சாமியுடைய சிலைகள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து சிற்பமாக வடிச்சிருந்தாங்கன்னு சொன்னால் அது எந்த காலகட்டத்தில் செய்யப்பட்டது, யாரால் செய்யப்பட்டது, மற்ற கோயில்களுக்கும் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களுக்கும் வித்தியாசம் என்னன்னு சொல்லி ஒரு சிற்பம் சார்ந்த விஷயங்களையும் வந்து அதிக ஆர்வம் கொண்ட நபராக இருக்கார். இப்படி அவருடைய பங்களிப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கும் பழங்குடிகளை பற்றி நமக்கு அவ்வளவான இலக்கிய பதிவுகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அன்னைக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை பழங்குடி சமூகங்கள், இப்போ நான் பழங்குடிகள் பேர்லாம் கேட்டால் சொல்லுவீங்களான்னு தெரியல, பட் லோக்கலில் கட்டாயமாக இருளர்ன்ற பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும் இல்லையா? இருளர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இருளர், எஸ், ஒருத்தர் கை தூக்கிட்டாரு. இருளர் பழங்குடி இங்கே காஞ்சிபுரம் மாவட்டம் உள்ள அரௌண்ட்லேயே இருக்கிறாங்க. மலையாளிகள் இங்கே நம்ம திருவண்ணாமலை, வேலூர் மலைப்பகுதிகளில் இருக்கிறாங்க. இது போன்ற எல்லா பழங்குடிகளை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 90% தமிழகத்தில் வாழக்கூடிய பழங்குடிகளை பற்றி அன்றே பயணிச்சு எழுதியவர் என்ற அடிப்படையில் இன்றைக்கு நாம பழங்குடிகள் வந்து இந்த 50 வருஷத்துல நம்ம சோசியல் ஜஸ்டிஸ் சொல்றோம் இல்லையா, ஒரு சமூக நீதி என்ற விஷயத்து மூலியமா கல்வியும் வேலைவாய்ப்பும் வந்து எல்லாருக்கும் போய் சேரணுன்ற விஷயத்தை சொல்லும் போது என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்குதுன்றது இன்னைக்கு நாம நடக்கிறது நேரம் போய் பார்த்து பார்த்து சொல்ற முடியும். ஆனால் எங்கிருந்து எதை நோக்கி நகர்ந்து வந்திருக்கு அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை சொல்வதற்கான ஒரு முக்கியமான ஆதாரமாக அவருடைய எழுத்துக்கள் பதிவுகள் மூலியமாக ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பழங்குடி சமூகங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதையும் அவர்களுடைய பண்பாடு எப்படி இருந்தது என்பதையும் வந்து சொல்வதற்கான ஒரு முக்கியமான ஒரு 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 ஆவணமாக அவருடைய எழுத்துக்கள் இருக்கு. என்ன கேட்டீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு உலக புகழ்பெற்ற எந்த ஒரு நாவலை விடவும் முக்கியமானதாக வந்து நான் அவருடைய எழுத்துக்களை நான் பார்க்குறேன். பட் அவருடைய பங்களிப்புகள் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இருந்தாலும் கூட அவருக்கான முக்கியத்துவம் இன்றைக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி 200 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் இறந்துட்டாரு. அவரை பற்றி யாருக்கும் தெரியல, பிரச்சனை இல்லை. அவர் பிரபலமாக தமிழகத்திற்கு எல்லா பத்திரிகைகள்லையும் எழுதிக்கிட்டு இருக்கும் போது படித்த தலைமுறை அவங்களாம் இப்போ 60 வயசுக்கு உயிரோடு தான் இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் இருக்கும் பொழுது இப்படி ஒரு எழுத்தாளர் வாழ்ந்தார், பங்களிப்பு செய்தார் என்ற விஷயம் வந்து மறைஞ்சு போனது என்பது ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கு. அவர் 1992ல வந்து 98ல 92ல வந்து இறந்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 20 வருஷம் நெருக்கத்துக்கு வந்து அவர் இறந்து ஆக போகுது. அவருடைய நூற்றாண்டு என்பது 2016ஆம் ஆண்டு போயிருக்கு. எனக்கு 2019 தான் அவரை பற்றி தெரியுன்றனால அந்த பாவத்துக்கு நான் ஆளாக மாட்டேன், எனக்கு அந்த பாவம் சேராது. ஆனால் இங்கே மூத்த எழுத்தாளர்களாக கலை இலக்கியத்தை வந்து வரவேற்பவர்களாக பல பேர் கொண்டு போய் சேர்ப்பவர்களாக தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய கலை இலக்கியம் தான் எல்லா மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான இலக்கியம் பேசிக்கொண்டிருக்கிற நபர்களும் பிலோ இருதயநாத் போன்று அடித்தட்டு மக்களுடைய வாழ்வியலை பண்பாட்டை பதிவு செய்வதை தன் வாழ்நாள் இலக்காக கொண்டு பயணித்த நபரினுடைய ஒரு நூற்றாண்டை கண்டு கொள்ளாமல் வந்து கடந்து போவது என்பது ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். அந்த வகையில் குறைஞ்சபட்சம் இனி வரும் காலங்களிலாவது பீலோ இருதயத்தினுடைய படைப்புகள் வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட வேண்டும். இன்றைய தலைமுறைக்கு, இன்னைக்கு மெயினாக டிஜிட்டல் மீடியா நோக்கி நகர்ந்திருக்கக்கூடிய தலைமுறைக்கு சிறந்த வழிகாட்டியாக வந்து பீலோ இருதயநாத் இருப்பார் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.